ஊழியம் எது? ஊழியம் எப்படி ஊழியம் செய்யணும், எதற்காக ஊழியம் செய்யணும், இதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சத்தியம். அப்போ ஊழியம் எது? ஊழியம் மனுஷனை பிடிக்கிறதா மிகப்பெரிய ஊழியம். மத்தேயு 4:19 படி மனுஷனை பிடிக்கணும். யாருக்காக? இயேசுவுக்காக. அப்போது மனுஷனை பிடிக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் இப்போ எப்படி இருக்கிறான்னா இருளில் கிடக்கிறான். உளையான சேற்றில் பிசாசு அவனை அமுக்கி வச்சிருக்கிறான். அப்போ அந்த இருளில் இருந்து, அந்த உளையான சேற்றிலிருந்து மனுஷனை பிடிச்சி இயேசு கையில் கொடுக்கணும். அதாவது சுவிசேஷம் சொல்லி அது இயேசுவின் கையில் கொடுக்கணும். அப்போ இதுதான் ஊழியம். அப்போ இந்த ஊழியம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. சுவிசேஷம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவருடைய ரட்சிப்பை பெற்ற நம்ம ஒவ்வொருவரும் அவருக்காக ஊழியம் செய்யணும். இந்த ஊழியம், இதுதான் தேவனுடைய நீதி. ஏன்னா இந்த நீதியை நம்ம செய்யும் போது தான் நம்மளுக்கு அந்த வெண் வஸ்திரம் நமக்கு கொடுக்கப்படுது, நீதியின் கிரீடம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த மனுஷனை பிடிக்கிறதுக்கு அவர் ஒரு வழி சொல்கிறார். அந்த வழியில், இயேசு சொன்ன வழியில் போனால் தான் அந்த மனுஷனை பிடிக்க முடியும். ஏன்னா அந்த இருளில் இருந்தும் உளையான சேற்றில் இருந்தும் அவனை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம இயேசுவிடமிருந்து வரங்களையும் வல்லமைகளையும் பெறணும். அப்படின்னா அந்த வரங்களையும் வல்லமையும் பெறணும்னா அவர் ஒரு வழி சொல்கிறார். யோவான் 12:26 சொல்கிறாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். அப்போ நம்ம இயேசுவுக்கு ஊழியம் செய்யணும் அப்படின்னா அவர் சொன்ன வழியில் பின்பற்றணும். என்ன பண்ணணும்? அவருடைய வார்த்தையில் நிலைச்சிருந்து சீசன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். அந்த சீசன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்மளுக்கு இயேசுவுக்கும் நம்மளுக்கு தான் கனெக்ட். எந்த மனுஷனுக்கும் நம்ம அடிமை கிடையாது. ஏன்னா அந்த இயேசுவிடம் நம்ம கனெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவரிடத்திலிருந்து வல்லமைகளையும் வரங்களையும் பெற முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் மத்தேயு 10 அதிகாரம், மத்தேயு 10, அவர் தம்முடைய 12 சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ அந்த சகல அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ அந்த அதிகாரமும் வல்லமையும் இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து கிறிஸ்து அப்படிங்கிற என்ற போதகரிடத்துல நம்ம இருந்து தான் அந்த வரங்களையும் வல்லமையும் நம்ம பெற முடியும். மனுஷருக்கு அடிமையாக இருந்தால் பெற முடியாது. அப்போது சீசன், அவருடைய உபதேசத்தில் நிலைச்சிருக்கிறவங்க தான் சீசன். அப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்மளுக்கு நேரடியாக தொடர்பு யார்? கிறிஸ்து. அப்போ அந்த கிறிஸ்து தான் நம்மளுக்கு அந்த வரங்களையும் வல்லமையும் கொடுப்பார். அவருடைய வார்த்தையினால் நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த கனெக்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்கிது. அப்படி ஒருவன் இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறவனானால் இயேசுவை பின்பற்ற கடவன். அவன் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அந்த ஊழியக்காரனும் இருப்பான். அப்போ நம்ம அந்த பரலோகத்தில் இருக்க முடியும்.
பாருங்க, மத்தேயு 6:24, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான். அப்போ ரெண்டு எஜமான்கள் அப்படின்னா இதில் யார் அப்படின்னா, ஒன்று இயேசு, இன்னொன்று வந்து உலகப்பொருள், அதாவது பிசாசு. இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறவனானால் இயேசு சொன்ன வழியில தான் ஊழியம் செய்யணும். அதாவது பட்டணம் பட்டணமாக புறப்பட்டு போகணும், கூட்டத்தை சேர்க்கக்கூடாது. ஊழியம்னா ஏதோ ஒரு இடத்த வாங்கி அவங்களுக்கு தேவையான பொருள்கள்லாம் ரெடி பண்ணி அதுக்கு தேவை பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு அவங்கள கூட்டி வச்சு மனுஷனுக்கு நம்ம அடிமையாக வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு இயேசுவுக்கு செய்கிற ஊழியம் கிடையாது. ஏன்னா அது வியாபாரம். அப்போ இயேசுவுக்கு ஒருவன் ஊழியம் செய்கிறானால் அவர் சொன்ன வழியை பின்பற்றணும், புறப்பட்டு போகணும். ரெண்டு ரெண்டு பேராக அவருடைய சீசரை அனுப்புனார். புறப்பட்டு போகிறது எப்படி? புறப்பட்டு போய் என்ன பண்ணாங்க? பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறதுன்னு பிரசங்கிட்டாங்க. வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குனாங்க, குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணாங்க, மரித்தோரை எழுப்பினார்கள், பிசாசுகளை துரத்தினார்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் அப்படின்னார். அப்போது இந்த வேலையை நம்ம செய்யணும்னா வல்லமையும் வரமும் யாருக்கிட்ட இருக்குது? இயேசுக்கிட்ட இருந்தால் நம்ம வாங்கணும். அப்போ அந்த சீசன் அப்படிங்கிற லெவலுக்கு வந்தால் தான் நம்ம அந்த ஊழியத்தை செய்ய முடியும். அப்போ நம்ம அவரிடத்துல கனெக்ட் ஆகாமல் நம்ம ஏதோ சர்ச்சுக்கு போனோம், பாஸ்டர் சொன்னதை கேட்டோம், வாரந்தோறும் கரெக்டாக தசமபாகம் கொடுத்தோம் அப்படின்னு நம்ம மனுஷனுக்கு அடிமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம தேவனுடைய நீதியை செய்ய முடியாது, நம்மளுக்கு பரலோகம் கிடையாது. ஏன்னா ஊழியம் அப்படின்னா ஒவ்வொருவரும் செய்யணும், ஒவ்வொருவரும் தேவ நீதியை செய்யணும். தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ நம்ம இந்த உலக பிரகாரமான பொருளையோ செல்வங்களையோ தேடி இந்த உலகம்தான் முக்கியம் அப்படின்னு இருந்தால் நம்ம அவருடைய நீதியை செய்ய முடியாது. அதனால் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. அப்போ இயேசுவுக்கு ஊழியம் செய்யணும்னா இயேசுவை பின்பற்றணும், அவருடைய சொன்ன வழியை பின்பற்றணும். வெளிப்படுத்தல் 22 பார்த்தீங்கன்னா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். நல்லா கவனிக்கணும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். நம்ம வந்து தசமபாகம் கொடுத்த உடனே எல்லாம் நீதி செய்கிறோம் அப்படி கிடையாது. பாஸ்டருக்கு கொடுத்தா நம்ம நீதி செய்கிறோம்னு அந்த அர்த்தம் கிடையாது. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லணும். நீ எப்போ ரட்சிப்பை பெற்றியோ, எத்தனை வயசில் பெற்றியோ, அதுக்கு உன்னோட பலனுக்கு என்ன செய்ய முடியுமோ அதன்படி நம்ம நீதியை செய்யணும். 80 வயசில் ரட்சிக்கப்பட்டியா, மற்றவர்களுக்காக இருந்து ஜெபம் பண்ணு. 20 வயசில் ரட்சிக்கப்பட்டியா, புறப்பட்டு போ, சுவிசேஷம் சொல்லு, இயேசுவிடந்து வரங்களையும் வல்லமையும் வாங்கிக்கோ, பிசாசை துரத்து, வியாதி உள்ளவங்களை சுஸ்தப்படுத்து. இந்த நீதியை நம்ம செய்யும் போது தான் நம்மளுக்கு அந்த நீதியின் கிரீடம் கொடுக்கப்படும். இது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட வேலை, ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட ஊழியம். அவர் சொல்றாரு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அப்போ இயேசு சொன்ன வழியில உலகப் பொருளுக்கு ஊழியம் செய்யாம அவரு காண்பிச்ச வழியில நம்ம ஊழியம் செய்யும் போது தான் நம்ம பரலோகத்துக்கு போகக்கூடிய தகுதியை பெற முடியும். அப்போ எஜமான் வரும்போது இப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். அப்போ இயேசு சொன்ன வழியில புறப்பட்டு போய் வியாதி உள்ளவங்க சொஸ்தப்படுத்தி, பிசாசுகளை துரத்தி, மரித்தோரை எழுப்பி, இந்த மாதிரியான ஊழியம் செய்கிறவங்க தான் பாக்கியவான். அப்போது எஜமானுடைய சித்தம், எஜமானுடைய சித்தம்னா இயேசுவின் சித்தம். எஜமானுடைய சித்தத்தை அறிந்தும் ஆயத்தம் இராமலும் அவனுடைய சித்தத்தின்படி செய்யாமலும் இருந்த ஊழியக்காரன் அநேக அடிகள் அடிக்கப்படும். அப்போ ஊழியக்காரனா யாரும் ஒருவர் கிடையாது, நம்ம தான். எல்லாருக்குமே இந்த ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். இந்த பூமியை நம்ம இருக்கிறதுக்கு காரணமே தேவ நீதியை நிறைவேற்றும்படி தான் நம்ம ஜீவனோடு இருக்க வச்சிருக்கிறாரு. இந்த தேவ நீதியை செய்யும் போது தான் நம்ம இந்த வெண் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இயேசுவின் சித்தம் என்னன்னா எல்லாரும் ரட்சிக்கப்படணும், நம்ம பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம், அதேபடி தேவ நீதியை நம்ம நிறைவேற்றணும். அப்போ இந்த தேவ நீதியை நிறைவேற்றணும்னா நம்ம அவருடைய வழியில் நம்ம பின்பற்றணும். இந்த சத்தியத்துக்கு விரோதமாக, இந்த ஊழியத்துக்கு விரோதமாக வேறு விதமாக உங்களை வழி நடத்துகிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது அவங்க சொல்கிறத குறித்து நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு ரோமர் 16:17 நம்ம வாசிக்கிறோம். அதாவது நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய். அப்போ இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின் வசனங்கள் தான் அந்த உபதேசம். அந்த உபதேசத்துக்கு விரோதமாக பிரிவினையும் இடர்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அவர் சொல்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்டவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போது இயேசு சொன்ன வழியில் ஊழியம் செய்யாமல் கூட்டத்தை கூட்டி வாரத்தில் ஒரு நாள் வாங்க, அதை தான் நீங்கள் இயேசுவுக்கு செய்கிற ஊழியம், தசமபாகம் கொடுங்க, மற்றபடி எல்லாம் அவர் பார்த்துடுவார், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் அப்படின்னு ஒரு நய வசனிப்பான வார்த்தைகளை கூறுறாங்களா, இச்சக பேச்சுக்களை சொல்கிறாங்களா, அவங்க யாரா? வஞ்சிக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு விட்டு நீங்கள் விலகணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆகையால் நம்ம மனுஷனுக்கு பிரியமாக இருக்கும்படி ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும். இப்போ தேவனுடைய சித்தம் என்ன? எல்லோரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும், தேவ நீதியை செய்யணும், அவரோடு இருக்கத்தக்க தகுதியை அடையணும். இதுதான் முக்கியம். இந்த ஊழியத்தை எல்லாருமே செய்யணும். ஏன்னா அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அப்போ அவர் வரும்போது அவங்கவங்க செய்கிற கிரியையின்படி அவங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்போ தேவ நீதியை நம்ம நிறைவேற்றும்படியாக நம்ம எப்பொழுதுமே எச்சரிக்கையாக அவர் சொன்ன வழியில் நம்ம செய்யணும். அப்போ அவர் அளிக்கும் பலன் எப்படி வருகிறது அப்படின்னு பாருங்க.
താന്താങ്ങളുടെ പ്രവൃത്തികൾക്കനുസൃതം ഓരോരുത്തരും വിധിക്കപ്പെടും. തന്ത്രപൂർവം ഭാര്യയെ അഗ്നിക്കിരയാക്കി മറ്റൊരു സ്ത്രീയെ സ്വന്തമാക്കിയ ഒരു മനുഷ്യൻ. നിരാലംബരെ അവഗണിക്കുകയും പണം ധൂർത്തടിച്ച് സുഖലോലുപനായി ജീവിക്കുകയും ചെയ്തു. മകളെ പീഡിപ്പിച്ച ഒരു പിതാവ്. വ്യഭിചാരിണിയായ ഒരു സ്ത്രീ. രോഗികളെ അവഗണിച്ച് സമൂഹത്തെ കൊള്ളയടിച്ച് ധനമോഹിയായ ഒരു ഡോക്ടർ. മനുഷ്യനിർമ്മിതമായ വിഗ്രഹങ്ങളെ ദൈവങ്ങളായി ആരാധിക്കുവാൻ ജനങ്ങളെ പ്രേരിപ്പിച്ച ഒരുവൻ. ജീവന്റെ ഗ്രന്ഥത്തിൽ പേരെഴുതപ്പെടാത്തവരെല്ലാം പുഴുക്കൾ ചാകാത്തതും അഗ്നി ശമിക്കാത്തതുമായ നരകാഗ്നിയിലേക്ക് വലിച്ചെറിയപ്പെടും. ജീവന്റെ ഗ്രന്ഥവും തുറക്കപ്പെടും. ജീവിതത്തിൽ തകർന്നുപോയവർക്ക് താങ്ങാവുകയും അനേകരിൽ യേശുവിനെ പകർന്നു കൊടുക്കുകയും ചെയ്ത ഒരുവൻ.
ഇല്ലായ്മയിൽ നിന്നും സുവിശേഷത്തിനു വേണ്ടി സഹായിക്കുകയും ദൈവവചനപ്രകാരം ജീവിക്കുകയും ചെയ്ത ഒരു സ്ത്രീ. അഗതികളെ പരിചരിക്കുകയും ദൈവവചനമനുസരിച്ച് ജീവിക്കുകയും ചെയ്ത ഒരു മനുഷ്യൻ. ദൈവവചന ശ്രവണത്തിലൂടെ മാനസാന്തരപ്പെട്ട് ക്രിസ്തുവിനെ രക്ഷകനും നാഥനുമായി സ്വീകരിച്ച ഒരുവൾ. ദൈവവചനത്തിനു വേണ്ടി സ്വന്തം ജീവൻ പോലും നഷ്ടപ്പെടുത്തുവാൻ തയ്യാറായ ഒരു മനുഷ്യൻ. ശരീരത്തിലായിരിക്കുമ്പോൾ വചനമനുസരിച്ച് ജീവിച്ചവരുടെ ശരീരങ്ങളെ മഹത്വമുള്ള സ്വർഗീയ ശരീരങ്ങളായി രൂപാന്തരപ്പെടുത്തി നിത്യകൂടാരങ്ങളിലേക്ക് എടുക്കപ്പെടും. ജീവന്റെ ഗ്രന്ഥത്തിൽ പേരെഴുതപ്പെട്ടവർക്കെല്ലാം ദൈവത്തിന്റെ പറുദീസയിലേക്ക് പ്രവേശനം ലഭിക്കും.
Thank you Jesus. Thank you Jesus.